ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு ட்ரெண்டிங்கான டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு ரொம்ப ட்ரெண்டிங்கான டாபிக் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுசித்ரா அவர்களுடைய இரண்டு இன்டர்வியூஸ் தான். So karma is a boomerang அப்படிங்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஏதாவது நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு திருப்பி வந்து ரிப்பீட் அடிக்கும் அப்படிங்கிறது சுசித்ராவுடைய இரண்டு இன்டர்வியூக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. ஸோ சுசித்ரா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஒரு ஆர்ஜேவாக இருந்திருக்காங்க, டப்பிங் ஆர்டிஸ்டாக இருந்திருக்காங்க, நிறையா கன்சர்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ளேபேக் சிங்கிங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் சீசன் 4 கண்டஸ்டன்ட் அவங்க. ஸோ சுச்சி லீக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இவங்க பேரில் வந்து லீக் ஆச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். ஆனால் அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்து இன்றைக்கி வந்து வச்சுருக்காங்க. ஸோ என்னென்ன விஷயங்கள் நடக்குது, என்னென்னலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பின்னாடி நடந்திருக்கு, ப்ளஸ் அவங்க கிட்ட சுற்றி வலை வந்து யார் யாரெல்லாம் வந்து பின்னிருக்கா அப்படின்ற ஒட்டுமொத்த டீட்டெயிலும் வந்து புட்டு புட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து ஒரு பக்கம் வந்து நமக்கு வந்து ஒரு மாதிரி இருந்தாலும், என்ன அது இன்னொரு மீரா மிதுன் மாதிரி இருக்காங்களே அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து நினைத்தாலும், அவங்களுடைய டாப்பில் இருந்த ஒரு கெரியரை இந்த ஒரு விஷயம் பேசி அவங்க இதை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வரணுமா? அதாவது மீரா மிதுன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா முதலிருந்தே வெட்டி முண்டம் வீணாக போன தண்டம் தான். அது கடைசி வரைக்கும் அப்படியே ஆகி போயிடுச்சு. பட் சுசித்ரா அப்படி கிடையாது. அவங்க டேலண்ட் வந்து வேறு விஷயம் வேறு மாதிரி இருக்கும். அவங்களுடைய வாய்ஸு எல்லாமே ஒரு பெப்பினஸ் வந்து இருக்கும் அவங்கக்கிட்ட அப்படிங்கிறது தான். ஸோ அப்படிப்பட்ட ஒரு இதுலேருந்து எப்படி இவங்க வந்து டிசால்வ் ஆனாங்க, எப்படி இவங்க வந்து கீழே வந்தாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சுருந்தாங்க. அதில் மொதல் பார்ட் ஆஃப் இன்டர்வியூ நீங்கள் பார்க்கலன்னா போய் பார்த்துருங்க. ஏன்னா அது பயங்கர ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதில் வந்து கமல் சாரை விட்டு வைக்கல. அவர் பார்ட்டியில் வந்து ட்ரக்கு வந்து சப்ளை பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. தனுஷ் வந்து கே, அவன் புருஷன் கார்த்திக் குமார்ங்கிறவன் அவன் ஒரு கே. த்ரிஷா வந்து நிறைய ப்ராங்க் பண்ணுவாங்க, ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு எதுன்னு சொன்னாலும் செய்வாங்க த்ரிஷா அப்படின்ற மாதிரி அவங்க மேலே ஒரு குற்றச்சாட்டு. ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து கெடுத்துட்டு இருக்கானுங்க இந்த நாட்டை வந்து. அவனுங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து தவறு பண்ணுறாங்க, சரிங்களா? நான் வந்து கண்டுபிடிச்சப்ப கார்த்திக் குமார்னு நான் கேட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்க தரப்புல இருந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்து முடிச்சிட்டாங்க, சரியா? அதாவது இவங்க மூன்று பேரால தான் நாசமாக போச்சு இவங்க வாழ்க்கை அப்படின்ற மாதிரி ஆண்ட்ரியா விட்டு வைக்கல, தனுஷை விட்டு வைக்கல, அவங்க புருஷன் கார்த்திக் குமார், அதாவது முன்னாள் புருஷன், புருஷன் சொல்லக்கூடாது, முன்னாள் கணவர் கார்த்திக் குமாரையும் வந்து விட்டு வைக்கல அப்படிங்கிறது தான். ஸோ அந்த அளவுக்கு ஒவ்வொருத்தவங்களையும் வந்து எங்கெங்கெல்லாம் நாக் பண்ண முடியுமோ அங்கங்கெல்லாம் அடித்து நாக் அவுட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இப்போது பைல்வான் ரங்கநாதன் எப்பயுமே ரியாக்ட் பண்ணுற ஆள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஷக்கீலா அண்ட் குயிலி இன்டர்வியூக்கு அப்புறம் அவருக்கு வந்து டர்ராகி போயிடுச்சு. ஏன்னா ஷக்கீலா வந்து பைல்வானுடைய பொண்ணு வந்து லெஸ்பியன், அது உனக்கு தெரியுமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பி விட்டா. அவள் பொண்ணு லவ் பண்ணுறான் ஒருத்தனை அப்படின்ற மாதிரி. என்னடா அது அப்படின்ற மாதிரி மிரண்டு போன பைல்வானு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சகிலா பிட்டு படத்து நடிச்சா, குயிலி வந்து கவர்ச்சி நடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு பிட்டை போட்டுட்டு இருந்தார். இன்றைக்கி சுசித்ரா வச்சு செஞ்சிருச்சு பைல்வான். அந்த மாதிரி மாமா வேலை பார்த்தான் அவன் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிட்டு படத்தை வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரிலாம் போட்டு விட்டுருச்சு. அதற்கு பைல்வான் இன்னைக்கு பதிலடி கொடுக்குறேன் அப்படின்ற பேரில் சுசித்ராவை வெட்டு கிழிக்கிறாப்புல. என்னென்னா கிரிமினலான ஒரு மனநோயாளி அவள் பேசுறதெல்லாம் வந்து உண்மைத்தன்மை கிடையாது. அப்புறம் நிறையா விஷயங்கள் சுசித்ரா கேட்ட கேள்வியை வந்து இவங்க கேட்குறாங்க, என்ன அவங்களை இப்படி சொல்கிறாங்களே மாமா வேலை பார்த்தீங்கன்னு உண்மையான அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவங்கள மாதிரி ஆட்களுக்கு நான் பதில் சொல்ல முடியாது அப்படின்ற மாதிரி விலகி போனவொடனே நமக்கு டவுட் வருது. ஏன்னா ஒரு விஷயம் கேட்குறப்ப அது சுசித்ரா இருந்தாலும் சரி, நார்மல் மக்களுடைய கேள்வியும் அதுதானே, யோ மாமா பையா என்னையா பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்க தான் செய்வாங்க. அப்போ பைல்வான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சைலண்ட்டாக இருந்துக்கிட்டு நான் வந்து அதெல்லாம் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு நழுவிட்டு போயிட்டாப்புல. அப்போ இது ஏதோ ஒன்று இவன் வந்து பண்ணிகிட்டு இருக்காப்புல பைல்வானு அப்படிங்கிறது நம்மளால் வந்து உணர முடியுது. ஸோ அதை வந்து பிரேக் பண்ணல, சரிங்களா. இப்போ அடுத்த செட் ஆஃப் இன்டர்வியூ வந்து இவங்க கொடுத்துருக்காங்க சுசித்ரா அவர்கள். அதுக்கு முன்னாடி எக்ஸ் புருஷன் நம்ம கார்த்திக் குமார் அப்படிங்கிறவரும் வந்து ரியாக்ட் பண்ணிட்டார். ஏ என்னடா அது விவேக் ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி இவனுக்கு அவனுக்கும் ஒரு புருஷன், அவனோட புருஷன் தோட்டத்து பக்கம் இருப்பான், ஆனால் அது அவன் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு கதை சொல்லிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி இது கிடையாது. இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அந்த மாதிரி சுசித்ராலாம் வந்து நான் என்ன கேன்னு சொல்கிறா, நான் அதை வந்து ப்ரௌடாக சொல்லுவேன், நான் எதுக்குங்க வந்து இது பண்ணணும், நான் கேவாக இருந்தால் கே தான், நான் கே தான் அப்படின்ற மாதிரி நான் சொல்லிடுவேன், அவ யார் என்ன சொல்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி அவர் வந்து ஒரு தெனாவட்டாக ஒரு வீடியோ போட்டிருக்காரு. என்ன பண்ண முடியும் உன்னால் அப்படின்ற மாதிரி, சரிங்களா. இப்போ இந்த விஷயம் வந்து பூதாகரம் ஆகுது, சரியா. இன்னொரு டைமில் பைல்வானும் வந்து இந்த மாதிரி சுசித்ரா பற்றி இவ்வளோ விஷயங்கள் வந்து வச்சிட்டார். இப்போ என்ன ஆச்சுன்னா, சுசித்ரா அவர்கள் வந்து இரண்டாவது இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் இன்னும் இன் டீட்டெயிலாக கார்த்திக் குமார்னா யார், எப்படிப்பட்டவன், அவன் என்ன தாவு தாவுவான் அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வச்சிட்டாங்க. அதாவது 8 வயசு, அதாவது 8 வருஷத்தில் மேரேஜ் பண்ணி 8 இயர்ஸ் ஆன பிறகு தான் எனக்கு தெரியும் அவர் வந்து கேன்ட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து அவனுக்கு ஒரு ஆண் நண்பர்கள் இருந்தாங்க. அந்த மாதிரி தனுஷ்லாம் வந்து நல்ல பையனாக இருந்தார், இவ கூட சேர்ந்தவனே கெட்டு போயிட்டார், நிறையா விஷயங்கள் நடக்கும், விஜய் வீட்டிலே நிறைய பார்ட்டிஸ் நடக்கும்னு சொல்லிட்டு விஜய் ஒரு அடி போகிற போக்கில் அடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வந்து போன நேற்று வந்து கமலஹாசன், இன்றைக்கி வந்து விஜய் ஒரே அடி அடிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணுறாங்க. த்ரிஷாலாம் வந்து விஜய் வீட்டு முன்னாடி டான்ஸ் ஆடினாங்க டேருன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் எத்தனை பேருக்கு தெரியும், விஜய் வீட்டில் தான் பார்ட்டி வந்து ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம வனிதாக்காவே உள்ள எழுதிட்டாங்க. ஏய் யாரா உள்ள எழுதுறீங்க, எங்கள் அக்கா கொந்தளிச்சாங்க உள்ளே வந்து அவ்வளோதான்டா அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்கள பற்றி ஒரு பேச்சு பேசிட்டாங்க. என்ன அப்படின்னா, அந்த மாதிரி வனிதா வந்து ஒரு பங்களா வச்சுருக்காங்க, அங்கே தான் வந்து சில பான் மூவிஸோட ஷூட்லாம் வந்து வாடகைக்கு எடுக்கிறாங்க, ப்ளூ ஃபிலிம்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. என்னடா அது உண்மையாடா, அதனால தான் பைல்வான் வந்து வனிதாவை பற்றி பேசுறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு ஆணித்தரமான ஒரு தகவலை வந்து பார்த்தீங்கன்னா போகிற போக்கில் அடிக்கலை, ஆணித்தரமாக அடிச்சிட்டாங்க. ஸோ இதனால தான் பைல்வான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி கேட்டோன்னே என்ன மாமா வேலை பார்த்தீங்களான்னோடனே அதெல்லாம் நான் சொல்ல முடியாது, இவளுக்கு எதுக்கு நான் சொல்லணும், போயா போய் வேலையை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஆணித்தரமாக அவங்க வந்து அடித்து பேசுனாங்க. அந்த மாதிரி சில பேர் தான் இந்த சினிமாவில் வந்து ஒழுக்கமாக இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தனுஷ், அனிருத் இவங்கெல்லாம் மியூசிக் போடும்போது கொக்கைனை இழுத்துட்டு தான் வந்து மியூசிக் போடுறானுங்க. இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, சுச்சி லீக்ஸ்னு ஒன்று ஆரம்பிச்சிச்சுல, அதாவது சுசித்ராலேருந்து நான் வந்து I was raped by Dhanush, I was raped by அனிருத்துன்னு சொல்லி போடுறானுங்கல்ல, அது போட்டதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குண்டு தூக்கி போட்டிருக்காங்க. அது வந்து அவங்க கொக்கைனை இழுத்து அவங்க ஒரு ஒரு நிலைமை அடைஞ்சிருப்பாங்கல்ல, அப்போ போட்ட ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேசி விட்டானுங்க. அப்போ என்னடா நடக்குது? அப்போ உண்மையிலே சுச்சி லீக்ஸ் இல்லை, இவங்க தான் லீக் பண்ணியிருக்காங்களா? அதுக்கடுத்து ஐயோ நம்ம இவங்க பேர்லேருந்து பண்ணிட்டோமே அப்படின்ற மாதிரி அதை அப்படியே பிராண்ட் பண்ணிட்டாங்க போல, இவ தான் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு இவன் மேலே வந்து பைத்தியக்கார பட்டம் கட்டி இந்த பொண்ணை பைத்தியமாக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ லைட் லைட்டாக வந்து புரிய ஆரம்பிக்குது. பட் இதனுடைய என்ன எக்ஸாக்டாக நடந்துச்சு அப்படிங்கிறது, ஏன்னா இவங்க வந்து எல்லார் மேலேயும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. விஜய், த்ரிஷா, கார்த்திக் குமார், தனுஷ், வேற எவன் என்ன அஜித் மட்டும் தான் விட்டு வைக்கல, அதுவும் சொல்லிட்டாங்க அஜித்துக்கும் நானும் நண்பர்கள் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு லைட்டாக பேசி விட்டாங்க. ஸோ இதனால் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து ஆமாம்ல நல்லா இருந்த சுசித்ரா எதுக்கு திடீர்னு வந்து இந்த மாதிரி ஆகணும், அப்போ உண்மையிலேயே இவங்க ஏதோ ஒன்று பண்ணி சுச்சி லீக்ஸ்னு பண்ணி விட்டு இவங்க தான் பண்ணாங்க அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வந்து பரப்பி விட்டு இவங்களே நம்ப வச்சு நம்ம தான் லீக் பண்ணோம் அப்படின்ற மாதிரி அந்தளவுக்கு இவங்களை வந்து கொடூரமாக ஆக்கி கடைசி பைப்போலார் டிசார்டர் மாதிரி இவங்களுக்கு வந்து தன்னிலை மறக்க வைத்து இவங்க யார் என்பது தெரியாமல், ஏன்னா உச்சத்தில் இருந்தாங்க அந்த ஃபார்ம் சுசித்ரா. ஸோ இவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸால் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்துட்டாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதில் வந்து நிறையா நடக்குது. இப்போ கமல் சாருக்கு இந்த மாதிரி கொக்கைன் வந்து பார்ட்டியில் விற்கிறாங்கன்னு சொன்னோடனே இப்போ பாஜக வந்து ஒரு புல் பண்ணுறாங்க. அப்போ விசாரிங்க என்னன்ட்டு, கமல்ஹாசனா இல்லை சுசித்ரா போய் சொல்லுதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒன்று போயிட்டுருக்கு. இப்போ தனுஷ் பற்றி இப்படி ஒரு பொருளைய கிளப்பி விட்டாங்க. அது பொருளையே உண்மையானது தெரில. விஜயை பற்றி வேறு பேசியிருக்காங்க. வனிதாவுடைய பங்களாவும் முடிஞ்சு போச்சு, விட்டு போட பங்களா அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வர்றதுனால சுசித்ரா எனக்கு தெரிஞ்சு இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நடந்த கொடுமைகளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி மக்கள் வந்து நிறைய பேர் ஐ ஸ்டாண்டர்ட் சுசித்ரா, நான் சுசித்ரா கிட்டே நிற்கிறேன், நான் கண்டிப்பாக அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நான் நிற்பேன், இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை நம்ம வந்து கைவிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் பாசிட்டிவ் கமெண்ட்ஸாக வருது. ஒரு பக்கம் இவங்களுக்கு, இன்னொரு பக்கம் இந்த பொண்ணுங்களை பற்றி பேசிட்டு பித்தலாட்டம் பண்ணிகிட்டு இருந்தவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டக்கு டக்கு டக்குன்னு டக்குன்னு உண்மையாக மாட்டுறாங்க. ஓ, அப்போ இவங்க இப்படி தான் பண்ணிருக்கானுங்களா, இவனுங்க இப்படிப்பட்ட மொல்ல மாறீங்களா, முடிச்சு வைக்கிங்களா அப்படின்ற மாதிரி மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு திரையை போட்டு மூடிட்டாங்க அப்படின்னா அந்த திரையை விலகிட்டே இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் வந்து ட்ராவல் ஆகுது. ஸோ ஆக மொத்தம் இனிமேல் hot content of the topic வந்து சுசித்ரா தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே தெரிஞ்சிருச்சு. ஸோ வரிசையாக அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பல உண்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உடைக்கப்படும் அப்படின்ற மாதிரி அவங்களும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு ஒரு பார்ட் வந்து வரப்போது, அதை பார்த்து நாளைக்கு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்து இதில் வரைக்கும் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். சுசித்ரா எப்படிப்பட்டவங்க? மேபி அவங்க சொல்கிறதுல ஒரு 30% உண்மை இருக்குமா, இல்லை எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு டவுட்டு தான், பீக்கான கெரியர்லேருந்து ஒருத்தவங்க இந்த அளவுக்கு வராங்கன்னா அவ்வளோ தூரம் வந்து அவங்க வந்து ஏதோ ஒன்று ஆயிருக்கு அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ மீண்டும் சந்திப்போம். Thank you guys, good bye.